அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்கொடி பாலமுருகன். இன்னைக்கு இந்த வாரத்தில் நாம் கேட்கக்கூடிய சிறுகதை யாருடையது அப்படின்னு கேட்டால், தன்னுடைய முதல் நாவலான ரப்பரில் தொடங்கி இருபத்தி ஆறாயிரம் பக்கங்கள் கொண்ட மகாபாரதத்தை தழுவி எழுதப்பட்ட வெண்முரசு நாவல் வரை தமிழுக்கு இவர் செய்த பணி மிகப்பெரியது. மொழி, இலக்கியம், தத்துவம், சினிமா அப்படின்னு பல தளங்கள்ல செயல்பட்டு கொண்டு வருகிற எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்களுடைய சிறுகதைகளை பற்றி தான் நம்ம இந்த வாரம் முழுவதும் கேட்க இருக்கிறோம். இவருடைய புதினங்கள் நிறைய பேசுபொருளாக இருக்கிறது. நிறைய பேர் இன்றைக்கு வரைக்கும் கூட ரசித்து வாசிக்கக்கூடிய கதைகள். திரைப்படங்கள்லையும் நிறைய பணியாற்றி இருக்கிறார். இவருடைய சிறுகதை தொகுப்புல அறம் அப்படிங்கிற சிறுகதை தொகுப்பு எல்லாராலும் சிலாகித்து வாசிக்கப்படுகிற ஒன்று அப்படின்னே சொல்லலாம். அவருடைய அந்த தொகுப்பில் இருக்கக்கூடிய ஒரு சிறுகதை எனக்கு மிக மிக பிடித்த ஒரு கதை, சோற்று கணக்கு. இன்னைக்கு வரைக்கும் அந்த கதையை வாசிச்சா மனசுல ஒரு ஈரம், ஒரு உணர்வு படர்வதை தவிர்க்கவே முடியாது. இந்த கதை எதை பற்றி அப்படின்னா, கெத்தேல் ஷாகிப் அப்படிங்கிறவரை பத்தியான ஒரு கதை. அவர் திருவனந்தபுரம் சாலை பஜார்ல ஒரு ஹோட்டல் கடை வச்சிருந்தாரு. அவருடைய அந்த ஹோட்டல் கடை, அங்க இருக்கக்கூடிய சாப்பாடு, அவருடைய அந்த தாய்மை குணம், இதை பத்தி தான் இந்த கதை முழுக்கவே வரும். வாழ்க்கையில எந்த கணக்கை வேணாலுமே நம்ம எந்த கடனையும் தீர்த்து விடலாம். ஆனா சோற்று கணக்கு மட்டும், அந்த பசியோடு இருக்கும்போது ஒருவர் கொடுத்த உணவு, அந்த கடனை மட்டும் வாழ்க்கையில என்னைக்குமே தீர்க்க முடியாது. அதை பற்றியான கதை தான் இது. கெத்தேல் ஷாகிப்போட ஹோட்டல் திருவனந்தபுரம் சாலை பஜார்ல இன்னைக்கு பத்மநாப தியேட்டர் இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல தான் இருந்துச்சு. அறுபது எழுபதுகள்ல அங்க சாப்பிடாதவங்க திருவனந்தபுரத்துல இருந்தாங்கன்னா கண்டிப்பா அவங்க சைவ சாப்பாட்டுக்காரராக தான் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். எழுபத்தி எட்டு வரைக்கும் கெத்தேல் ஷாகிப் சாகிற வரைக்குமே அவர் ஹோட்டல் நடந்துட்டு இருந்தது. இப்ப அவருடைய மகன் வேற இடத்துல பல இடங்கள்ல கடை நடத்துறாரு. அதே இடத்துல அவங்க உறவினர்கள் கடை நடத்துறாங்க. இப்ப கூட அங்க மீன் கறிக்கும் கோழி குழம்புக்கும் அதே சுவைதான். இப்ப முபாரக் ஹோட்டல் அப்படின்னு அதுக்கு பேரு. இன்னைக்கும் கூட்ட கூட்டமா வந்து காத்து கிடந்து சாப்பிடுறாங்க. திருவனந்தபுரம் வந்தா முபாரக் ஹோட்டல்ல சாப்பிட்டா தான் வந்த மாதிரி அப்படின்னு அசைவ பிரியர்கள் நம்புற அசைவ பிரியர்கள் கேரளா முழுக்கவே இருக்காங்க. ஆனா கெத்தேல் ஷாகிப் கடை சோத்து கடை பத்தின சாப்பாட்டை பத்தி மட்டும் அல்ல, அந்த கடை பத்தின இன்னொரு விஷயம்தான் அது ரொம்ப முக்கியமானது. அதை நீ அதை சொன்னா தான் அவங்களுக்கு புரியும். அப்பெல்லாம் இது வெறும் ஓலை வாஞ்ச பதினஞ்சு க பதினஞ்சு அடிக்கு எட்டு அடி கொட்டகை தான். மூங்கில கட்டி செஞ்ச பெஞ்சு, மூங்கிலாலான மேஜை, அந்த கொட்டகையோட நாலு பக்கம் பார்த்தீங்கன்னா திறந்துதான் இருக்கும். வெயில் காலத்துக்கு சிலு சிலு சிலுன்னு காத்தோட்டமா இருந்தாலும் மழை காலத்துல நல்லாவே சாரல் அடிக்கும். கேரளத்துல மழை காலம்தான் அதிகம். ஆனாலுமே கெத்தேல் ஷாகிப் கடையில எந்நேரமும் கூட்டம் இருக்கும். எந்நேரம் அவர் க மதியம் பன்னெண்டு மணிக்கு திறந்து மூணு மணி வரைக்கும் வச்சிருப்பாரு. இரவு ஏழு மணிக்கு திறந்து ராத்திரி பத்து மணிக்கு மூடிடுவார்.
ஆனால் கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். காலையில் பதினோரு மணிக்கே பார்த்தீங்கன்னா ஹோட்டல் இருக்கிற ஒட்டு திண்ணை, எதிர்பக்கத்தில் இருக்கிற தையல் கடை, அங்கே இருக்கிற மொத்த பலச்சரக்கு கடைக்கு முன்னாடி குடோன் வாசல்லன்னு ஆளுங்க கூட்டம் கூட்டமாக காத்துட்டு இருப்பாங்க. மாத்ருபூமியோ ஏதோ ஒரு பத்த புத்தகத்தை வாசித்து அங்கே நிறைய விவாதங்கள் வாக்குவாதங்கள் எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கும். அதெல்லாம் எது வரைக்கும்னா கெத்தேல் ஷாஹிப் கடையை திறக்கிற வரைக்கும் தான். அது திறக்கிறதுக்கு அறிகுறியா வாசல்ல தொங்க விடுக்கப்பட்டிருக்க அந்த சாக்குப்படுதாவை மேலே தூக்கி சுருட்டி வைப்பாரு. கூட்டம் கூட்டமா அது வரைக்கும் பேசிட்டு இருந்தவங்க கப்பு சிப்புன்னு அமைதியாக உள்ள போய் உக்காந்துருவாங்க. அவர் எப்படி இருப்பார் அப்படின்னா ஒரு ராட்சசன் மாதிரி இருப்பாரு. ஏழடி ஒசரம், தூந்துனா கைகால்கள், அந்த மூஞ்சி அம்மா தழும்பு நிறைஞ்ச முகமா இருக்கும். ஒரு கண்ணு பார்த்தீங்கன்னா அப்படியே அம்மை போட்டு கலங்கி சோழி மாதிரி இருக்கும். இன்னொரு கண்ணு அப்படியே எப்போ நெருப்பு இருக்கிற மாதிரி சிகப்பா தீக்கங்கு மாதிரி இருக்கும். தலையில ஒரு வெள்ளை வளத்தொப்பி, மீசை இல்லாத அந்த வட்டதாடிக்கு மருதாணி போட்டு சிகப்பாக்கி இருப்பாரு. ஒரு கட்டம் போட்ட லுங்கி, அதுக்கு மேல பட்டையான பச்சை பெல்ட்டு. மலையாளியா இருந்தாலும் கெத்தேல் ஷாபுக்கு மலையாளம் பேச வராது, அரபி மலையாளம் தான் பேசுவாரு. அவர் குரலை அதிகம் கேட்க முடியாது, கேட்டாலும் ஒன்று ரெண்டு வார்த்தையில பதில் சொல்லுவார், அவ்வளவுதான். ஃபரீன் அப்படின்னு அவர் கனத்த குரல்ல சொன்னார்னா உள்ள ஆட்கள் வேகமா போய் பெஞ்சில் உக்காந்துருவாங்க. உள்ள இருந்து கோழி குழம்பும் பொரிச்ச கோழியும் கொஞ்சம் வறுவலும் கருமீன் பொல்லலும் மத்தி கூட்டும் கலந்து ஒரு மனம் பாருங்க. ஹோட்டலுக்கு வெளியே இருக்கிறவங்கள வா வா வான்னு கூப்பிடும். நானும் எவ்வளவு ஹோட்டல்ல சாப்பிட்ருக்கேன், ஆனா கெத்தேல் ஷாஹிப் ஹோட்டல்ல சாப்பிட்ட சாப்பாடு மனம் எங்கேயுமே வந்ததில்லை. அதுக்கு வாசுதேவன் நாயர் தான் சொல்லுவாரு, டே அதுக்கு ஒரு கணக்கு இருக்குடே, சரக்கு வாங்குறது ஒருத்தன் வைக்கிறது ஒருத்தனா எப்பயுமே சாப்பாட்டுல ருசியும் மனம் இருக்காது. கெத்தேல் ஷாஹிப்பு மீன் கோழி மட்டுமல்ல அரிசி மளிகை எல்லாம் அவரே போய் நின்று வாங்குவாரு. குவாலிட்டியில ஒரு எல்லடை வித்தியாசம் இருந்தா கூட வாங்க மாட்டாரு. பாப்பின்னு ஒரு மாப்பிள்ளை அப்படியே பிடிச்ச வலையோட அதை இழுத்து கொண்டு வந்து மீன் கொண்டு வந்து கொடுத்துருவான். அப்படியே தூக்கிட்டு சமைக்க கொண்டு போயிடுவாரு சாகிப்பு. மக்கா நேர்மையா இருந்தா அதுக்குண்டான ருசி தன்னால வரும் பாத்துக்கோ அப்படிம்பார். என்ன செய்வாருன்னே தெரியல. பதினஞ்சு வருஷம் கிட்டத்தட்ட அங்க நான் சாப்பிட்ருக்கேன். ஒரு நாள் கூட ருசி கொஞ்சம் குறைஞ்சு கீழே வந்தது கிடையாது. அது எப்படி சொல்லி விளக்குறது அப்படின்னே தெரியல. அந்த கூட்டம் எவ்வளோ வருதுன்னு வர்றதுக்கு முன்னாடியே கணிச்சு சூடு அடுப்புல ஏத்திக்கிட்டே இருப்பாரு. அவரோட பீவியும் ரெண்டு பசங்களும் ரெண்டு உதவியாளர்கள் தான் கூட இருப்பாங்க. எல்லாமே சாகிப்புக்கு கட்டுப்பட்டவங்க. மூக்கிலேயே ருசியை கண்டுபிடிச்சிருவாரு. அதெல்லாம் சும்மா அவர்கிட்ட ஒரு தேவதை குடியிருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். அவரோட பூர்வீகம் மலபார்ல, அங்கிருந்து பஞ்சம் பிழைக்கிறதுக்காக இங்க வந்த குடும்பம். சின்ன வயசுலயே அவரு தெருவுக்கு வந்துட்டாரு. இருபது வயசு வரைக்கும் கையில ஒரு பெரிய கெட்டில டீ சுமந்து வித்துக்கிட்டு இருந்தாரு. அதனாலதான் அவர் கெட்டில் ஷாகிப் அப்படிங்கிறது கெத்தேல் ஷாகிப் அப்படின்னு வந்துச்சு. அதுக்கு பின்னாடி மீன் பொரிச்சு விற்க ஆரம்பிச்சாரு. மெல்ல மெல்ல சாப்பாட்டு கடை. அவரு கையால குடிச்ச சாயாவுக்கு பின்னாடி இன்னைக்கு வரைக்கும் நான் நல்ல சாயா குடிச்சதே இல்லை அப்படின்னு அனந்த நாயர் ஒரு முறை சொன்னார்.
அவருக்கு ஒரு குறையும் இல்லை. அம்பலமுக்குள்ள ஒரு பெரிய வீடு, கூட்டு குடும்பம், நகரில் ஏழு எட்டு கடை இருக்குது. மூணு பொண்ணுங்களை கட்டி கொடுத்துட்டாரு. மாப்பிள்ளைங்களுக்கெல்லாம் தனித்தனியாக கடை வச்சு கொடுத்துருந்தாரு. எல்லாம் இந்த ஹோட்டலில் சம்பாரிச்சதுன்னு சொன்னால் ஆச்சரியப்பட மாட்டீங்க. ஆனால் அவரோட வியாபார முறையை சொன்னா தான் ஆச்சரியமாயிடும். ஷாகிப்பு சாப்பாட்டுக்கு காசு வாங்க மாட்டார். டீ விற்கிற காலத்திலிருந்து அவர்கிட்ட இருக்கிற பழக்கம் அதுதான். கடைக்கு முன்னாடி ஒரு மூலையில் சின்ன தட்டியால் மறைச்சி ஒரு தகர டப்பா உண்டியல் வச்சிருக்கோம். சாப்பிட்டு போகிறவங்க அதில் எவ்வளவு வேண்டுமானாலும் போட்டு போகலாம். யாரும் பார்க்கறதில்ல, போடாமலும் கூட போகலாம். எத்தனை நாள் போடாமல் போனாலும் எவ்வளவு சாப்பிட்டாலும் கெத்தேல் சாஹிப் அதை கவனிக்கவே மாட்டார். தெருவில் சட்டை போடாமல் காக்கி நிசாரும் வட்ட தொப்பியும் அலைஞ்சு டீ பையனாக இருக்கும்போதே அவர் அப்படித்தான். ஒரு சின்ன டப்பா இருக்கும், அதில் விரும்புனா காசு போடலாம், விலை கேட்கக்கூடாது, சொல்லவும் மாட்டார். ஆரம்பத்தில் சில தெருப்பொறுக்கியும் சண்டியருக்கும் வம்பு பண்ணாங்க. பேப்பரை மடித்து உள்ளே தூக்கி போட்டிருக்காங்க, டப்பாவே தூக்கிட்டு போயிருக்காங்க. மாத கணக்கில் வருட கணக்கில் சும்மா டீ குடிச்சிருக்காங்க. ஆனால் அதை ஒரு பொருட்டாக கூட கெத்தேல் சாஹிப் நினச்சது இல்லை. அவங்க மூஞ்சி கூட அவருக்கு கட்டாயம் நினைப்பு இருக்காது. ஒரே ஒரு முறை தான் அவர் ஒருத்தரை வெளியூர்காரனை ஒரு ஒருத்தரை அரைஞ்சார். வெளியூர்கார பொம்பளை ஒருத்தி சாலையில் மல்லி மிளகு சீரகம் உடைச்சு கூலி வாங்கிட்டு இருக்க ஏழை பெண், எங்கேயோ தமிழ்நாட்டு கிராமத்தில் பிறந்து இங்கே பஞ்சம் பிழைக்க வந்திருக்கா, டீ குடிச்சிட்டு இருந்தா. அன்னைக்கு புகழ்பெற்ற சட்டம்பி கரமனை கொச்சுக்குட்டம் பிள்ளை டீ சொல்லிட்டு அந்த பெண்ணை பார்த்துட்டே இருந்தார். என்ன நினைச்சாருன்னு தெரியல, வேகமாக போய் அந்த பெண்ணோட மார்பை பிடிச்சு கசக்க ஆரம்பிச்சிட்டாரு. அவ வழியில அலற ஆரம்பிச்சதுமே இவருக்கு உற்சாக வெறி அவளை அப்படியே தூக்கிட்டு ஓரத்து சந்துக்குள்ள போக பார்த்தாரு. கெத்தேல் சாஹிப்பு ஒண்ணுமே சொல்லாம எழுந்து கொச்சு பிட்ட கொச்சு குட்டம் பிள்ளை கிட்ட போய் ஓங்கி ஒரு அற விட்டாரு. அந்த அடி சாலை முழுக்க அந்த சத்தம் கேட்டிருக்கு. காது மூக்கு வாய் ரத்தமா ஒழுக அப்படியே பிண மாதிரி கிடந்தாங்க. இவர் எதுவுமே நடக்காத மாதிரி டீ விற்க ஆரம்பிச்சிட்டாரு. அவரோட ஆளுக வந்து தூக்கிட்டு போனாங்க. பதினெட்டு நாள் ஆஸ்பத்திரியில கிடந்து அதுக்கப்புறம் தான் நடமாட ஆரம்பிச்சாரு. ஆனா ஏழு மாசம் கழிச்சு வலிப்பு வந்து ஆத்துக்குள்ள போனவர் ஊதி போன சடலமா தான் வந்தாரு. ஒரு மாப்பிள்ளை எப்படி குலநாயரை அடிக்கலாம் அப்படின்னு கிளம்பி வந்த கும்பலை அந்த சாலை மகாதேவர் கோயில் இருக்க ட்ரஸ்டி அனந்தநாயன் போய், டேய் போய் எல்லாரும் சோழி மயிரை பாருங்கடே, நியாயத்தை விட்டு கழிச்சா சில சமயம் துளுக்கங்கையால சாவணும்னு இருக்கும், சில சமயம் எறும்பு கடிச்சும் சாவும் வரும் அப்படின்னு அவர் சொன்னதுக்கு அப்புறம் மறு பேச்சு கிடையாது. நான் முதல் முதலா அறுபத்தி எட்டுல தான் அந்த கடைக்கு சாப்பிட போனேன். என்னோட ஊரு கன்னியாகுமரிக்கு பக்கம் ஒசரவலை. அப்பா ரைஸ் மில்ல வேலை பார்த்துட்டு இருந்தார் கணக்கு பிள்ளையா. நான் நல்லா படித்தேன். பதினொன்று முடிச்சதும் காலேஜில் சேர்க்கணும்னாங்க. அப்பாவோட சம்பாத்தியத்தில் அதை நினச்சி கூட பார்க்க முடியாது. ஆனால் திருவனந்தபுரத்தில் சொந்தத்தில் ஒரு மாமா இருந்தார். ஒரு சுமாரான அச்சகம் வச்சிருந்தாரு. சின்ன வயசுல அப்பா தான் அவரை வளர்த்துருக்காரு.
அந்த மாமாவோட மனைவி தாளக்குடி, அவங்களும் சொந்தம்தான், எல்லாம் ஒன்றுக்குள்ள ஒன்று. அப்பா என்னை கையை பிடிச்சி அங்கே கூட்டிகிட்டு வந்து இறங்கி தாம்பனூரில் இறங்கி பேட்டை வரைக்கும் நடத்தி கூட்டிகிட்டு வந்தார். நான் முதல் முதல்ல பார்த்த நகரம். தலையில் வச்ச தேங்காய் எண்ணெய் வலிய முகத்தில் வேர்வையோட சோர்ந்து போய் கணுக்காலுக்கு மேலே ஏறின ஒத்த வேட்டியும் அப்படியே சுருங்கி போன சட்டையும் செருப்பில்லாத காலுமா பிரம்ம பிடிச்ச மாதிரி அந்த நகருக்குள்ளே வந்தேன். மாமாவுக்கு வேற வழி இல்லை, அப்பா தூக்கி வளர்த்ததுனால சரின்னு சொல்லிட்டாரு. யூனிவர்சிட்டி காலேஜில் ஆங்கில இலக்கியம் படிக்க சேர்ந்தேன். அப்பா மனநிறைவோட கிளம்பும்போது ஒரு ரூபாய் என் கையில் கொடுத்துட்டு, வச்சுக்கடா செலவு பெய்யாத, மாமா எல்லாம் பார்த்துக்குவான்னு சொல்லிட்டு போனார். இந்தா சுப்பம்மா, இனி உனக்கு மருமோன் மட்டும் இல்லை மகனுமாக்குன்னு சொல்லிட்டு கிளம்புனார். மாமனுக்கு மனசு இருந்துச்சா தெரில, ஆனால் மாமிக்கு கொஞ்சம் கூட மனசில்லை அப்படிங்கிறது அன்னைக்கு இரவு சாப்பிடும் போதே தெரிஞ்சிச்சு. எல்லாரும் அப்பளம் பொரியல் சாம்பார் அப்படின்னு சாப்பிடும்போது என்னை கூப்பிடலை. எல்லாரும் சாப்பிட்டு முடிச்ச முன்னாடி அடுப்படியில் ஒரு அலுமினிய பாத்திரத்தில் எனக்கு தண்ணீர் விட்ட சோறுல அதுக்குள்ளே ஊற்றுன குழம்பு இருந்துச்சு. அவமானம் பட்டினியும் எனக்கு பழக்கம் தானே, எல்லாத்தையும் பொறுத்துட்டேன். பொறுத்து போக போக ரொம்ப அதிகமாச்சு. வீட்டில் எல்லா வேலையும் நான் தான் செய்யணும். கிணத்துல இருந்து குடங்குடமாக தண்ணீர் பிடிச்சு வைக்கணும், வீட்டை தினமும் கூட்டி பெருக்கணும், அவளோட ரெண்டு பெண்களையும் பள்ளிக்கூடம் கூட்டிட்டு போய் விடணும். மூத்தவள் ராமலட்சுமி எட்டாம் வகுப்பு படிச்சுட்டு இருந்தா, அவனுக்கு கணக்கு சொல்லி கொடுத்து வீட்டு பாடத்தையும் செஞ்சு கொடுக்கணும், நைட்டு சமையல் அறவை கழுவி விட்டுட்டு படுக்கணும். இத்தனைக்கும் எனக்கு அவங்க கொடுத்தது திண்ணையில ஒரு இடம், ரெண்டு வேளை ஊறுன சோறு ஊறுகாயும். ஆனாலுமே மாமி எந்நேரம் அதிருப்தி. வர்றவங்க போறவங்க கிட்ட எல்லாம் நான் சாப்பிட்ற சாப்பாட்டால தான் அவங்க கடனாளி ஆயிட்டு இருக்கிறதா சொன்னா. நான் புத்தகத்தை எடுத்து விரிச்சு படிக்க ஆரம்பிச்சா எங்கிருந்துதான் அவளுக்கு வெறி கிளம்புமோ தெரியாது, லபோ திபோன்னு கத்த ஆரம்பிச்சிருவா. நான் இதையெல்லாம் அப்பாவுக்கு எழுதலை, ஏன்னா இன்னும் அங்கே ரெண்டு தம்பி ஒரு தங்கச்சி இருந்தாங்க. என் வீட்டில் ரைஸ் மில்ல அப்படியே புடச்சி கீழே விழுந்த அந்த கருப்பு கலந்த குருணை அரிசி கஞ்சியை காய்ச்சி தான் குடிப்போம். அந்த ஓடக்கரையில் வளர்ற கொழுப்பு கீரை குழம்பு தான் அம்மா நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து குழம்புன்னு வச்சு கொடுத்துருக்கா. என்னைக்காவது ஒரு நாள் துணிஞ்சு நாலு நாக்கு மத்தி சாலை வாங்கிட்டு வந்தா அன்னைக்கு தவம் மாதிரி தியானம் பண்ற மாதிரி அந்த மத்தி குழம்புக்கு நத்திக்கிட்டு நாங்கள் எல்லாரும் கிடைப்போம். அதுவும் கடைசி வாய் அம்மா சாப்பிடும் போது அதுக்கும் பங்கு கேட்டு தம்பி நிப்பா. அப்படி இருக்கிற நான் இங்கே தண்ணியில் போட்ட பழசாவது கிடைக்குதே, இதை போய் சொல்ல முடியுமான்ட்டு அமைதியாக இருந்துட்டேன். அப்போ கல்லூரிக்கு ஃபீஸ் கொடுக்கணும். பலமுறை மாமாட்ட சுற்றி வளைச்சு கேட்டேன், நேரடியாகவும் கூட கேட்டு பார்த்துட்டேன். உங்கள் அப்பா கிட்ட எழுதி கேளு, தங்குறதுக்கும் சாப்பிட்றதுக்கு மட்டும்தான் நான் சரின்னு சொல்லியிருக்கேன் அப்படின்னாரு. அப்பா கிட்ட எழுதுறதுல அர்த்தமே இல்லை அப்படின்னு தெரியும். ஃபீஸ் கட்டிட்டு காலேஜுக்கு வந்துருன்னு காலேஜ் விட்டு என்னை நிறுத்திட்டாங்க. பித்து பிடிச்ச மாதிரி அலைஞ்ச. தாமனூர் ரயில்வே ஸ்டேஷனில் தலையை வச்சு கொடுத்துடலாமா அப்படின்னு கூட தற்கொலை பண்ணி செத்தரலாமாங்கிற அளவுக்கு மனசுல எண்ணம் வந்துருச்சு. அப்போதான் என் கூட படித்த குமாரப்பிள்ளை சொன்னா, என்னை கூட்டிகிட்டு போய் நாகராஜ பணிக்கரோட அரிசி மண்டியில் மூட்டை கணக்கு எழுதுகிற வேலைக்கு சேர்த்து விட்டா. சாயந்தரம் அஞ்சு மணிக்கு வந்தால் போதும், இரவு பன்னெண்டு மணி வரைக்கும் கணக்கு எழுதணும். ஒரு நாளைக்கு ஒரு ரூபா சம்பளம். அட்வான்ஸாக நாற்பது ரூபா கொடுத்தாங்க. அதை வாங்கிட்டு போய் ஃபீஸை கட்டி காலேஜில் மறுபடியும் சேர்ந்தேன். தினமும் வீடு போய் சேர்றதுக்கு ஒரு மணி ரெண்டு மணி ஆகிடும். காலையில் ஏழு மணிக்கு தான் எந்திரிப்பேன். இடையில காலேஜில் கிடைச்ச நேரத்தில் வாசிச்சாதான் உண்டு. ஆனாலும் வகுப்பில் கூர்ந்து கவனிக்கிறதுனால ஒரு நல்ல மாணவனாகவே நான் இருந்தேன். நேரமே கிடைக்கல. அப்படியே முக்கால் மணி நேரம் நடந்து அங்கே போய் மண்டியில் வேலை பார்த்துட்டு வீட்டுக்கு வரும்போது உடம்பு அடிச்சு போட்ட மாதிரி படுத்துடுவேன். முதல் மாதம் எனக்கு பணமே தரல, அது முன் பணமாக வச்சுக்கிட்டாங்க. மாமி அன்னைக்கு காலையில் ஒரு நோட்டு புத்தகத்தை முன்னாடி வச்சுட்டு போனா. புரட்டி பார்த்தேன், ஒரு பழைய நோட்டு. நான் வந்த நாள் முதல்ல சாப்பிட்ட ஒவ்வொரு வேலைக்கு கணக்கு எழுதி இருந்துச்சு. ஒரு வேலைக்கு ரெண்டனா கணக்கு போட்டு மொத்தம் நாற்பத்தெட்டு ரூபாய் என்னோட கணக்கில் இருந்துச்சு. எனக்கு தலை கிருன்னு சுத்திருச்சு. மெதுவாக சமையல் அறைக்கு போய், என்ன மாமி இது அப்படின்னா, ஆ சோறு சும்மா போடுவாளா, நீ இப்போ சம்பாதிக்கிறல்ல, கொடுத்தா தான் உனக்கும் மரியாதை எனக்கும் மரியாதைன்னா. கணக்கு தப்பாக இருந்தா சொல்லு பார்ப்போம், நான் அப்போ இருந்து ஒரு நாள் விடாமல் எழுதிட்டு வரேன்னா. தொண்டையெல்லாம் கலங்கி அடைச்சி பேசாமல் இருந்தேன். நான் இப்படின்னு நினைக்கல மாமி, எனக்கு அவ்வளோலாம் ஒன்றும் காசு கிடைக்காது, ஃபீஸ் கட்டணும், புக்கு வாங்கணும். டா இந்த பாரு, உனக்கு நான் என்னத்துக்கு சும்மா சோறு போடணும், எனக்கு ரெண்டு பெண் மக்கள் இருக்காங்க, நாளைக்கு அதுகளை ஒருத்தங்கிட்ட அனுப்பணுமானா பணமும் நகை எண்ணி வைக்கணும் பார்த்துக்கோ, கணக்கு கணக்காக இருந்தால் தான் உனக்கும் மரியாதை எனக்கும் மரியாதை. என்கிட்ட இப்போ பணம் இல்லை மாமி, நான் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்றேன். ஆ குடுப்பின்னு எப்படி நம்புறது? நான் எதுவுமே சொல்லலை. அன்னைக்கு அங்கிருந்து கிளம்பி பணிக்கரோட குரோன்னு தங்கிட்டேன். அந்த பணத்துக்கு அடமானமாக என்னோட முக்கியமான புத்தகங்களை மாமி அடகா வாங்கி வச்சுட்டா. அங்கே ஆற்றுல குளிச்சுட்டு எலிசம்மா கடையில் நாலு இட்லி, நேராக காலேஜு. மத்தியானம் சாப்பிட்றதில்ல. வேலை முடிஞ்ச பின்னாடி ஒரு டீ பொற சாப்பிட்டுட்டு படுத்துருவேன். ஒரு வேளை சோறு தான். எந்நேரம் வயிற்றுக்குள்ளே பசி இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படியே இந்த கோயில் வழியாக போகும்போது பாஸ் பாயாச வாசனை வந்துச்சுன்னா உள்ளே போயிடுவேன். அந்த இலக்கியத்தில் வைக்கிற தர்ற பாயாசம் பல நாள் ஒரு நாள் இட்லி செலவை மிச்சப்படுத்திடும். சில நாள் சாஸ்தாவுக்கு சுண்டல், இசக்கி அம்மாவுக்கு மஞ்சள் சோறு இப்படின்னு ஏதாவது ஒன்று கிடச்சிட்டே இருக்கும். அந்த முன்பணத்தை அடைச்சி முடிக்கிறதுக்குள்ளே அடுத்த காலேஜ் ஃபீஸ் கேட்டுட்டாங்க. இதை தவிர மாதம் அஞ்சு ரூபா மாமி கொண்டு போய் கொடுத்துட்டு இருந்தேன். பரீட்சைக்கு முன்னாடி புத்தகங்களை மீட்டாகணுமே அதுக்காக. அப்படியே மெலிஞ்சு போய் கண்ணெல்லாம் குழி விழுந்து நடக்கவே முடியாதவனா மாறிட்டேன். அப்படியே கணக்கு போட்டிருக்கும்போது தலை கிருன்னு சுற்றி ஒரு மயக்கத்தில் போயிட்டு வருவேன். எந்நேரம் வாயில் ஒரு கசப்பு, கை காலில் நடுக்கம்.
மனசு எப்போ பார்த்தாலும் சோத்தை பற்றியே தான் நினச்சிட்டு இருக்கும். ஒரு நாள் சாலையில் ஒரு நாய் அடிபட்டு செத்து கிடந்தது. அதோட நாயோட கறியை எடுத்துட்டு போய் குடோன் பின்பக்க கல்லடுப்பு கூட்டி சுட்டி திங்கிறத பற்றி கற்பனை செஞ்சு என் நாக்கில் எச்சி ஊறி வழிஞ்சதுன்னா எந்த அளவுக்கு நான் சோத்துக்கு செத்து கிடந்திருப்பேன். அப்போதான் கூலி நாராயண சொன்னா, கெத்தேல் சாஹிப் ஹோட்டல்னு ஒன்று இருக்கு, அங்கே பணமெல்லாம் கொடுக்க வேண்டாம்டா, போய் சாப்பிட்டு வான்னு. என்னால் நம்ப முடியல. பலர்கிட்ட கேட்டேன், உண்மைதான், நாங்கள் இருந்தால் கொடுத்தா போதும், இல்லைன்னா வந்து சாப்பிட்டுட்டு வந்துடலாம் நாங்கள். ஆனால் எனக்கு தைரியம் வரல. நாலஞ்சு முறை அந்த ஹோட்டலுக்கு முன்னாடி போயிட்டு திரும்பி வந்துட்டேன். ஒரு மூணு ரூபா பணம் சேர்த்துன பின்னாடி அந்த பணத்தோட கெத்தேல் சாஹிப் ஹோட்டலுக்கு போனேன். அவர் ஹோட்டல் திறக்கிற வரைக்கும் அப்படியே உடம்பெல்லாம் நடுங்கிட்டு இருந்துச்சு. ஏதோ திருட்டுத்தனம் செய்ய வந்த மாதிரி இருந்தேன். கும்பலோட கும்பலா உள்ள போய் உக்காந்தேன். அவர் புயல் வேகத்துல சோறு பரிமாறிட்டு இருந்தாரு. கவிழ்க்கப்பட்ட தாமரை இலையில சாப்பாடு, ஆவி பறக்கிற சிவப்பு சம்பா சோறை பெரிய சிப்பல்ல அள்ளி அள்ளி கொட்டி அதுக்கு மேல செவந்த மீன் கறியை ஊத்துனாரு. கொஞ்சம் பேருக்கு கோழி குழம்பு, சிலருக்கு வறுத்த கோழி. அது அவர் எதையுமே கவனிக்கல அப்படின்னு தான் பட்டுச்சு. அவரா மீனையும் கறியும் வைக்கிறாரு. ஆனா யார்கிட்டயும் உபச்சாரமா எதுவுமே சொல்லல. ரெண்டாம் முறை ப குழம்பு பரிமாறுறதுக்கு மட்டும்தான் ஒரு பையன் இருந்தா. என் பக்கத்துல வந்தாரு. நான் எப்படி வெள்ளாளன்னு கண்டுபிடிச்சாருன்னு தெரியல. சோத்தை கொட்டி அதுக்கு மேல குழம்பு ஊத்துனாரு. ஒரு பெரிய பொரிச்ச சிக்கன் காலு, ரெண்டு துண்டு பொரிச்ச மீன், தின்னு அப்படின்னு உருமிட்டு திரும்பி போயிட்டாரு. இதுக்கே மூணு ரூபாய்க்கு மேல ஆயிருமேன்னு கைகால்லாம் பதற ஆரம்பிச்சது. தோறு சொண்டையில அடைச்சிருச்சு. சட்டுன்னு திரும்பின சாகிப்பு, நீங்க அவிட வந்து எடுக்கணும் தின்னாம் பிள்ளைச்சே அப்படின்னு ஒரு பயங்கர அதட்டல் போட்டாரு. அள்ளி அள்ளி சாப்பிட்டேன். அந்த ருசி உடம்பெல்லாம் பரவுச்சு. கடவுளே, அப்படியே உலகத்தையே மறந்துட்டேன். கண்ணில் இருந்து கண்ணீர் கொட்டி வாய் வரைக்கும் வழிஞ்சு போகுது. சின்ன கிண்டியில உருகுன நெய் மாதிரி உன்னோட கெத்தேல் சாஹிப் வந்தாரு. சோத்துல கொட்டி இன்னும் கொஞ்சம் குழம்பு விட்டு குழச்சு தின்னோம் ஹம்கே, மீன் கொழுப்பானோ அப்படின்னாரு. ஆத்து மீனோட கொழுப்பு. எனக்கு அதிகமாக சாப்பிட்டு பழக்கம் இல்லாதனால ஒரு கட்டத்தில் வயிறு அடைச்சிக்கிச்சு. சட்டுன்னு இன்னும் ரெண்டு சிப்பில் சோத்தை என் இலையில கொட்டினாரு. ஐயோ வேணாம் அப்படின்னு தடுக்க போனேன். என் கையிலேயே அந்த தட்டிலேயே சுளீர்னு ஒரு அடிச்சு, சோறு வச்சா தடுக்குன்னு எறப்பாளி தின்னடா இப்ளீசே அப்படின்னாரு. உண்மையில கையில அந்த வலி தெரிக்குது. எந்திரிச்சா சாகிப் அடிச்சிருவாரு அப்படின்னு அவர் ரத்த கண்ணை பார்த்ததையும் தோணுச்சு. சோத்தை மிச்சம் வைக்கிறது சாகிப்புக்கு பிடிக்காதுன்னு தெரியும். சாப்பிட்டு முடிச்சு என்னால் எந்திரிச்சு நடக்கக்கூட முடியல. பெஞ்சை பிடிச்சிக்கிட்டு நடந்து இலைய போட்டு கை கழுவுனேன். அப்படியே கை கால் நடுங்கிட்டு என்கிட்ட இருந்த மூன்று ரூபாய் போட்டுட்டு ஓடி வந்துட்டேன். அதுக்கப்புறம் நாலஞ்சு நாள் அந்த பகுதிக்கே போகல. மறுபடியும் ரெண்டு ரூபாய் சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் போனேன். என்னை அவர் கண்டுகிட்டாரு அப்படின்னு அதே மாதிரி கொழுப்பை கொண்டு வந்து ஊத்துன போது தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. அதே திட்டு, அதே வசவு, அதே மாதிரி உடல் வெட்டிக்கிற அளவுக்கு சாப்பாடு. இன்னைக்கு நிதானமாக சாப்பிட்டுட்டு நிதானமாக பணத்தை போனேன். மறுபடியும் மூணு நாள் கழித்து ஏழு ரூபாயோட போனேன். அன்னைக்கு மாமிக்கு அதை கொடுக்கணும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் என்னோட கனவு ஃபுல்லாக ஹெத்தேல் சாகிப்போட ஹோட்டலோட மீன் குழம்பு கோழி பொரியலும் தான் வந்துச்சு. இதை பற்றி என் கவிதை கூட என் நோட்டில் எழுதி வச்சிருக்கேன்னா பார்த்துக்கோங்களேன். அப்படியே சாப்பிட்டு முடிச்சுட்டு கையில் இருந்த ஏழு ரூபாயும் போட்டுட்டு வந்துட்டேன்.
ஃபீஸ் கட்டுறதுக்கு எட்டு நாள் தான் இருந்துச்சு. ஐயோ என்ன முட்டாள்தனம் பண்ணிட்டேன் அப்படின்னு. அப்போ திடீர்னு மனசில் தோணுச்சு. நேராக கெத்தேல் ஷாஹிப் ஹோட்டலில் போய் உட்காந்து நிதானமாக ருச்சி சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு பேசாமல் காசை போடாமல் வெளியே வந்துட்டேன். சட்டுன்னு அவர் மேலே எரிச்சல் கூட வந்துச்சு. பெரிய புடுங்கின்னு நினப்பு, தர்மத்துக்கு கட்டுப்பட்டு எல்லாம் பணம் போடுறதுனால இவன் பெரிய தர்மவானாக இருக்கிறான், ரம்சானுக்கு சக்காத்து கொடுப்பவங்க பணத்தை கொண்டு வந்து உண்டியில் போடுறதுனால பிழைக்கிறான், சும்மாவான் கொடுக்குறா, இப்படி கிடைச்ச பணமும் தானே வீடு சொத்துமா இருக்கு, போடாட்டி எத்தனை நாள் வரைக்கும் பொறுப்பான் பார்ப்போம். எதுக்கு எனக்கு அப்படி எரிச்சல் வந்துச்சுன்னே தெரியல. உடம்பு முழுக்க அப்படியே தினவு மாதிரி அது இருந்துச்சு. அதே எரிச்சல் தான் மறுநாளும் போனேன். கெத்தேல் சாஹிப் கேட்க மாட்டாருன்னு எனக்கு தெரியும். ஆனால் பார்வையிலையோ நடத்திலையோ சின்ன மாற்றம் வந்தால் கூட அங்கே போகிறத நிறுத்திடணும்னு நினச்சேன். ஆனால் அவர் வழக்கமாக அதே மாதிரி தான் பரிமாறினார். கொழுப்பு ஊத்துனாரு, கோழி தின்னு பிள்ளாச்சே அப்படின்னு அரைக்கோழியை வச்சாரு, மீன் வைக்கிறாரு. உண்மையிலேயே இவர் ஒரு மாப்பிள்ளை தானா இல்லை ஏதாவது ஜின்னான்னு பயமாக கூட இருந்துச்சு. கடைசியில் கெத்தேல் சாஹிப் கறி பொரிச்ச மிளகாய் காரத்தோட தூளையும் கொஞ்சம் கருகுன கோழிக்காலையும் கொண்டு வந்து வச்சாரு. அதை நான் விரும்பி சாப்பிட்றத வெளியே காட்டிக்கொள்ளக்கூடாதுன்னு நினைப்பேன். ஆனால் அவருக்கு அது தெரிஞ்சிருந்தது ஆச்சரியமா இல்லை. அந்த காரத்தில் சோத்துல போட்டு பிசைஞ்ச போது சட்டுன்னு மனம் ததும்பிருச்சு. கண்ணீரை அடக்கவே முடியல. என்னோட வாழ்நாளில் யாருமே எனக்கு பரிஞ்சு சோறு போட்டதில்லை. ஆளாக்கு அரிசியை கஞ்சி வைக்கிற அம்மா அந்த கடுகடுப்பு வசைகளும் சாபங்களும் இல்லாட்டி எல்லாருக்கும் பங்கு வைக்கவே முடியாது. நான் நிறைஞ்சு சாப்பிடணும்னு நினைக்கிற முதல் மனுஷர். எனக்கு கணக்கு பார்க்காம சாப்பாடு போட்ட முதல் கை அது. அன்னமிட்ட கை அப்படிம்பாங்களே, அப்படியே அந்திம காலம் வரைக்கும் கூட நெஞ்சில் நிற்கிறது அன்னையோட கைம்பாங்க. ஆனால் தாயத்து கட்டின மணிக்கட்டும் தடிச்சு காஞ்ச விரல்களும் மயிர்கள் அடர்ந்த முழங்கையும் கொண்ட இந்த கரடி கரந்தான் என்னோட அம்மாவோட கையா எனக்கு தோணுச்சு. அதுக்கு பின்னாடி நான் கெத்தேல் ஷாகிப்புக்கு பணமே கொடுக்கல. செலவுன்னு நினச்சி கொடுக்காம இருக்கல, இது என் அம்மாவோட சோறு அப்படிங்கிறதுனால கொடுக்கல. ஒன்னல்ல ரெண்டல்ல அஞ்சு வருஷம் ஒரு பைசா கூட கொடுக்கவே இல்லை. தினமும் ஒரு வேளை அங்கே சாப்பிடுவேன், மாலை அல்லது மதியம். அதுவே எனக்கு போதுமாக இருந்துச்சு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக என்னோட கை கால்கள் உரம் வச்சது, கன்னம் பளபளத்தது, மீசை தடிச்சுது, குரல் வந்து கனத்தது. அப்படியே பார்க்க மிடுக்கும் பேச்சுமா நானும் நல்ல ஆளாயிட்டேன். அப்போது கடையில் எனக்கு மேனேஜருக்கு நிகராக வேலை வந்துச்சு. படிப்பும் பிஏ முதல் வகுப்பில் முதலிடத்துல பாஸ் பண்ணி யூனிவர்சிட்டியில் எம்ஏ படிக்க சேர்ந்தேன். அங்கே ஒரு அறையில் வாடகைக்கு எடுத்து தனியாக இருக்க ஆரம்பித்தேன். சைக்கிள் வாங்கிட்டேன். ஒவ்வொரு நாளும் கெத்தேல் கையில் சாப்பிட்டேன். மெதுவாக பேச்சு குறந்தவர் என்னை பார்க்குறாரான்னு சந்தேகம் கூட வர ஆரம்பிச்சுது. ஆனால் என்னோட இலை மேல் அவரோட கனத்த கைகள் உணவோட நீளும் போது தான் அது அன்பே உருவான அம்மா கை அப்படின்னு நான் அவர் மடியில் பிறந்து அவர்கிட்ட முளையுண்டவன் அப்படிங்கிற மாதிரி தான் என்னுடைய மனசில் ஒரு எண்ணம் வந்துச்சு. வீட்டுக்கு போய் அம்மா நல்ல மீன் குழம்பு வச்சு வாங்கி நல்ல அரிசி சமைச்சா கூட அவர்கிட்ட அவகிட்ட அந்த கணக்கு பார்க்குறதும் அந்த பிச்சைக்காரத்தனமும் போகவே போகாது. அப்போல்லாம் எனக்கு சீன் ஆகிடும்.
இங்கேயே வந்துடலான்னு கிளம்பி வந்துடுவேன். எம்ஏலையும் ரெண்டாம் இடத்துல வந்த பல்கலைக்கழகத்தில் அங்கேயே யூனிவர்சிட்டியில் விரிவுரையாளராக சேர்ந்தேன். அன்னைக்கு ஆணை வந்த அன்னைக்கு கையில் அங்கே எடுத்துகிட்டு கடைக்கு போனேன். அவர் எதுவுமே சொல்லலை. அவர் அதை கேட்க மாட்டார். அவருக்கு தேவை என் வயிறு நிறையணும். அதனால் அந்த செய்தி அவர்கிட்ட சொல்லலை. ஊருக்கு வந்தேன். அம்மா மகிழ்ச்சி அடைஞ்சாளான்னு தெரில. அவளோட முகபாவனையே அப்படித்தான். அப்பா மட்டும் என்னடா கொடுப்பான் அப்படின்னாரு. அது கிடைக்கும் அப்படின்னு. என்ன ஒரு இரநூறுவா கொடுப்பானா அப்படின்னாரு. அந்த கேள்வியில் இருந்த அற்பத்தனம். இல்லை இல்லை அட்வான்ஸு அலவன்ஸோடு சேர்த்து எழுநூறுரூபான்னே. அப்பாவோட கண்ணில் ஒரு கணம் ஒரு இந்த மண்மம் வந்துச்சு. இருபது ரூபாய்க்கு மேலே மாதம் சம்பாதிக்காமல் ஓய்வு வாங்கினவர். தம்பி மட்டும்தான் உண்மையான உற்சாகத்தோட துள்ளினா. அண்ணா நீ இங்கிலீஷில் தானே கிளாஸ் எடுக்கணும், உனக்கு அப்படின்னா நல்லா இங்கிலீஷ் பேச தெரியுமல்ல, துற மாதிரி பேசுவியா அப்படின்ட்டே இருந்தா. சரி சரி துள்ளுறதெல்லாம் சரி, உள்ள பணத்தை சேர்த்து கீழே உள்ள குமர்களை கரையேற்ற வழியை பாருங்க அப்படின்னு தார்மீகமாக ஒரு காரணத்தை பார்த்த உடனே அவளோட அகங்காரம் அந்த வார்த்தைகள் வழியாக வர ஆரம்பிச்சுது. துள்ளணும்லாம் எங்கே கிடக்கான்னு கண்டே இல்லை, தாள குடிக்காரிய அன்னைக்கு சமூகம் கல்யாணத்தில் பார்த்தேன், பூஞ்சை முடிச்ச கருவாடு கணக்காட்டெல்லாம் இருந்தா என்ன ஆட்டம் ஆடுனா பாவி, சாமி நின்று கொடுக்கும்லா. ஏட்டி நீ என்ன பேச இன்னா நிக்கன, உனக்கு மாவன் அவன் போட்ட சோத்துல படிச்ச ஆளானவன் நன்னி வேணும் பார்த்துக்கோ நன்னி அப்படின்னா. என்ன நன்னி இம்புடு சோறு குழம்பும் போட்டா அதுக்குள்ளத கணக்கை போட்டு அவன் மூஞ்சில விட்டரிச்சா போருமே, இல்லைன்னா நாளைக்கு பின்ன வேற கணக்கோட வந்து நிப்பா வாசல்ல இளவெடுத்து சிறுக்கி, சி ஊத்தவாய மூடுறி அப்படின்னு அப்பாவும் அம்மாவுக்கும் சண்டை வந்துச்சு. அடுத்த நாள் தாளக்குடிக்கு போனேன். மாமா இறந்து ரெண்டு வருஷம் ஆச்சு. குடும்ப கஷ்டத்தில் அவள் வேலைக்கு போயிட்டு இருந்தா. வீட்டில் மாமி இல்லை, ராமலட்சுமி மட்டும்தான் இருந்தா. அவளும் புகைப்படிஞ்ச மாதிரி இருந்தா. எங்கிருந்தோ சீனியோ டீ தூளோ கடை வாங்கிட்டு வந்து எனக்கு கருப்பு டீ போட்டு கொடுத்தா. டேபிள் மேலே ஐம்பது ரூபா வச்சுட்டு வெளியே வந்தேன். அம்மா வந்துருவா அப்படின்னா, இல்லை வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வெளியே வந்துட்டேன். வழியில் ஒரு சும்மாடை வச்சு நார்பெட்டியை சுமந்துட்டு வர்ற அத்தையை பார்த்தேன். கொஞ்ச நேரம் கழிச்சுதான் அவ என்னை கண்டுக்கிட்டா. ஐயோ மக்கா அப்படின்னு சொல்லிட்டு பெட்டியை நான் இறக்கி வச்சேன். அதில் தவிடு இருந்தது. எங்கேயோ கூலிக்கு நெல் குத்த போறா, தவிடு தான் கூலி, அதை விற்று தான் வீட்டுக்கு போகணும். மக்கா வா வீட்டுக்கு போகலான்னு கையை பிடிச்சா. இல்லை நான் போகணும், இன்றைக்கே திருவனந்தபுரம் போகிறேன்னு, வேலை கிடச்சிருச்சுன்னே. அது டக்குன்னு அவளுக்கு புரியல. அப்புறம் ஐயோ மக்கா நல்லா இரு நல்லா இருடே, உனக்கு ஒரு வேலை கிடைச்ச பிறகு கேட்கலான்னு இருந்தேன், கேட்க நாதி இல்லை மக்கா, இன்னான்னு தர என் கையில் கால் சக்கரை இல்லை, பாத்தியா கண்டவனுக்கு நெல்லு குத்தி குடிச்சு கஞ்சி கொடுக்குறோம், தவிடு விற்கலைன்னா அந்தி பசிக்கு பச்சை தவிடை தான் திங்கணும் மக்கா, உனக்கு சோறு போட்டிருக்கேன், என் கையால் கஞ்சியும் பத்து குடிச்சுதான் நீ ஆளான, எட்டு மாதம் தினம் ரெண்டு வேளைன்னா கூட ஐநூறு வேளை நான் உனக்கு சோறுங்கறியும் விளம்பியிருக்கேன் பார்த்துக்கோ, இதெல்லாம் உனக்கு அம்மைக்கு இப்போ தெரியாது, அந்த நன்னி அவளுக்குன்னால இல்லைன்னாலும் உனக்கு இருக்கும் மக்கா, ராமலட்சுமிக்கு உன்னை விட்டா யாரும் இல்லை, சவத்துக்கு ராத்திரியும் பகலுமா உன்னை நினப்பாக்கும், அவளுக்கு ஒரு ஜீவிதம் கொடு ராசா, தின்ன சோத்துக்கு நன்னி காட்டலைன்னா அதுக்குண்டான கணக்கை நீ ஜென்ம ஜென்மாந்திரமா தீக்கணும் பார்த்துக்கோ அப்படின்னு அழுதுகிட்டே சொன்னா. அவகிட்ட விடை பெற்றுட்டு பஸ்ஸில் ஏறும்போது வேப்பங்கா உதட்டில் பட்ட மாதிரி இருந்தது.
அப்படியே திருவனந்தபுரம் போகிறேன். அம்மா கொஞ்சம் அப்படி பார்க்கணும் இப்படி பொண்ணு பார்க்கணும்னு சொல்லியிருந்தா. அப்போ தான் நான் ஐயர் நடத்தின சீட்டு ஒன்றில் சேர்ந்து இருபதாயிரம் ரூபா பணம் கையில் எடுத்து வச்சுருந்தேன். தள்ளினது போக பதினாறாயிரம் ரூபாய் மொத்தமாக மாத்திருபூமி நாளிதழில் சுட்டி என் கையில் கொடுத்துட்டாரு. எல்லாமே நூறு ரூபாய் கட்டு. அதை இவ்வளவு பணத்தை என் வாழ்க்கையில் கையில் தொட்டதே இல்லை. கையெல்லாம் கூசுச்சு. அறையில் கொண்டு வச்சுட்டு அந்த நோட்டுகளையே பார்த்துட்டு இருந்தேன். இவ்வளவு பணம் என் கையால் நான் சம்பாதிப்பேன்னு நினச்சி கூட பார்த்ததில்ல. அதை வச்சு திருவனந்தபுரத்தில் புறநகரில் ஒரு சின்ன வீட்டை கூட வாங்க முடியும்னு தோணுச்சு. கொஞ்ச நாளில் அந்த பணம் என் கைக்கும் மனசுக்கு பழகி போன விந்தையை நினச்சி புன்னகைச்சுக்கிட்டேன். மதிய நேரம் கெத்தேல் ஷாஹிப் கடைக்கு போனேன். கடை திறந்ததும் உள்ளே போய் உண்டியல்ல பணத்தை போட ஆரம்பித்தேன். பெட்டி நிறைஞ்சதும் கெத்தேல் ஷாஹிப்பிட்ட வேற பொட்டி கேட்டேன். டே அமீதே, பெட்டி மாற்றடா என்றாரு. பையன் பெட்டியை மாற்றி வச்சதும் மீண்டும் பணத்தை போட்டேன். மொத்த பணத்தையும் போட்டதும் கையை கழுவிட்டு சா உட்காந்தேன். கெத்தேல் சாஹிப் இலை போட்டு எனக்கு பிரியமான கொஞ்சு பொரியலை வச்சாரு. சோறு போட்டு குழம்பு ஊத்துனாரு. அவர்கிட்ட எந்த மாறுதலும் இருக்காதுன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு. ஒரு சொல் இல்லை. அதுக்கு பக்கத்தில் ரெண்டு பசங்க இருந்தாங்க. வெளிரி போய் அப்படியே பூசணம் பூத்த சருமம், வெளுத்த கண்கள், அப்படியே சாகி பள்ளி வச்ச கறியை முட்டி முட்டி சாத்தி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இன்னொரு துண்டு கறியை ஒருத்தனுக்கு வைக்க போக, ஐயோ வேண்டாம் அப்படின்னு அவன் எழுந்தா, தின்னுடா எறப்பாலிட மோனே அப்படின்னு அவன் மண்டையில ஒரு அடி போட்டாரு. பயந்து அவன் அப்படியே உக்காந்து அழுதுகிட்டே சாப்பிட்டான். கெத்தேல் சாஹிப் மாறி மாறி கோழியும் குழம்பு மீனும் கொஞ்சமா பரிமாறிட்டு இருந்தாரு. நான் எதிர்பார்த்தது அவர் கண்ணில் ஒரு பார்வையை, நானும் ஆளாயிட்டேன் அப்படிங்கிறது என்னோட தாய்க்கு தெரிய வேண்டாமா? ஆனால் வழக்கமாக அவருடைய கண்கள் என்னை சந்திக்கவே இல்லை. அடுத்த முறை மீன் கொண்டு வந்து வைக்கும்போது அந்த கனத்த கரடி கரங்களை மட்டும்தான் பார்த்தேன். எனக்குரியது என்னோட அன்னையோட கரங்கள், அது மட்டும்தான். அது என்னோட வயித்தை அளவெடுத்து அதுக்கேற்ற மாதிரி சோறு கொடுக்கும். அன்னைக்கு ராத்திரியே ஊருக்கு கிளம்பி போனேன். அடுத்த ஆவணியில் ராமலட்சுமியை திருமணம் செஞ்சுட்டு கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு இந்த கதையை முடிச்சிருப்பார். ரொம்பவே உணர்வுபூர்வமான கதை. வாசித்து பாருங்கள். வேறு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.